தமிழ் முகத்தோடு அமர்ந்திருக்கும் பள்ளி முதல்வர்களையும் விடிவெள்ளி நட்சத்திரமாய் மின்னிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களையும் வணங்கி தாமரை பூவா பூத்திருக்கும் மாணவர்களையும் வரவேற்று என் உரையை தொடங்குகிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி கேரளா உள்ள சம்பக்குளத்தில் காக்கோசன் அக்கம்மா ஆகியோருக்கு ஆறாவது மகனாய் பிறந்தார். குரியாளச்சேரி எட்டாம் ஞானஸ்நானம் பெற்று தாமஸ் என பெயரிடப்பட்டார். ஆரம்ப கல்விக்கு பின் பாதிரியாக வேண்டுமென்ற ஆசை அவருக்குள் வந்தது. பரந்த கண்ணோட்டம் கொள்ள மனிதராக கிறிஸ்து பணிகளை ஒற்றிமா உணர்த்தார். கிறிஸ்து மனத்தையும் புதுப்பிக்க வேண்டும் என்று அவரது குறிக்கோள். கிறிஸ்து மட்டும் மனிதருக்கு சாட்சியாய் இருந்து ஒரு முன்மாதிரி வாழ்க்கையை மார் தோமஸ் வாழ்ந்தார். நாமும் கிறிஸ்து பக்தியில் மார் தோமஸ் குரியாளச்சேரி வழி நடப்போம் என்று கூறி என் உரைக்கு திரையிட்டு கடந்து செல்கிறேன். நன்றி, வணக்கம்.